ஓம் ஜெய் ஸ்ரீ ரமணாய. பகவான் ஸ்ரீ ரமண மகரிஷி பக்தி ஞான இயக்கத்தின் ஆன்மீக அன்பர்கள் அனைவர்களுக்கும் எங்களுடைய மனமார்ந்த இனிய காலை வணக்கம். இன்று மே இருபத்தி ஆறு திங்கட்கிழமை அருவ மனம் உருவ மனம் என்ற தலைப்பில் இன்று நாம் தியானிக்க இருக்கிறோம். தூக்கத்திலிருந்து விழிக்கும்போது முதலில் தெளிவான அனுபவம் ஒன்று விளங்கும். அதில் நாம ரூபங்கள் இருக்காது, காட்சிகள் ஒன்றும் தோன்றாது. தூய வானவெளி போன்ற வெட்ட வெளி அது. அது சுத்தமான ஆத்ம ஒளியாகும். அந்த ஆத்ம ஒளியே நீ என்று உபதேசிக்கிறார் குரு. ஒளி உனக்கு எது? பகலினன் எனக்கு இருள் விளக்கு. ஒளி உணர் ஒளியெது? கண். அது உணர் ஒளியெது? ஒளிமதி. மதி உணர் ஒளியெது? அது அகம். ஒளிதனில் ஒளியும் நீ என குரு அகமதே. இது உள்ளது நாற்பது அனுபந்த பாடல். இந்த அனுபந்த பாடல் குரு சீடனை பார்த்து கேள்வி கேட்பது போலவும் சீடன் பதில் கூறுவது போலவும் அமைந்துள்ளது. குரு: உனக்கு ஒளி எது? சீடன்: பகலில் ஒளி ஒளி தரும் சூரியன், இரவில் விளக்கு. குரு: இந்த ஒளிகளை உணரும் ஒளி எது? சீடன்: கண். குரு: அந்த கண்ணை உணர்கின்ற ஒளி எது? சீடன்: மதி. குரு: மதியை உணர்கின்ற ஒளி எது? சீடன்: அது நான். குரு: எல்லா ஒளிகளுக்கும் ஒளியாவது நீயே. சீடன்: நான் அதுவே என்றான். தூங்கி விழிக்கும்போது அனுபவமாகும் நாம ரூபமற்ற காட்சிகள் தோன்றாத நிலையில் விளங்குவது நான் எனும் ஆத்ம போதம் மட்டும். அந்த தூய ஒளியே அருவ மனம் எனப்படும். இது எல்லோருக்கும் நிகழும் ஒரு அனுபவம். சில நொடிகளில் இது மாறிவிடும். அகந்தை மனம் தோன்றுவதற்கு முன்பு இருக்கும் அருவ மனம். அருவ மனத்தின் தூய ஒளி ஆத்ம ஒளி. அதற்கு பிறகு தோன்றுவது அகந்தை மனதின் ஒளி. இது ஆபாச ஒளி. உடலும் உலகமும் அதிலே தோன்றுகின்றன. எல்லா நாரு நாம ரூபங்களும் அகந்தை மனதின் வெளிப்பாடே ஆகும். இதையே பகவான் அகந்தை உண்டாயின் அனைத்தும் உண்டாகும், அகந்தையின்றேல் இன்று அனைத்தும் என்று உள்ளது நாற்பது ஒரு பாடலில் குறிப்பிடுகிறார். ஆத்மாவில் விதை வடிவான வாசனைகள் பதிந்துள்ளன. வாசனைகள் எண்ணங்களாக உருப்பெற்று ஆத்ம ஒளியில் தோன்றி உலகக் காட்சிகள் தெரிகின்றன. குருவின் உபதேசப்படி எண்ணங்கள் வடிவான உலகக் காட்சிகள் உண்மையல்ல என்ற வைராக்கியம் ஒரு சீடனுக்கு ஏற்பட வேண்டும். உலகுக்கு ஒளியாய் தோன்றி மறையாது ஆதி அந்தமில்லாமல் ஒளிரும் ஆத்மா தான் என்ற விவேகம் உதிக்க வேண்டும். தோன்றி மறைகின்ற அகந்தை மனதின் உலகக் காட்சிகளை படக்காட்சியில் வரும் காட்சி போல் பாவித்து பற்றி கொள்ளாமல் இருக்க பழக வேண்டும்.
மனமே புத்தர் என்பது புத்த மதத்தின் முக்கிய உபதேசம். விழிப்படைந்த மனம் உடையவர் புத்தர். விழிப்படை விழிப்படைதல் என்றால் என்ன? விழிப்பு நிலையில் ஜாதி, மத, இன, மொழி, பாலின பேதம் பார்க்காமல் எவ்வுயிரையும் தம்முயிர் போல் பாவிக்கும் சித்தம் கொண்டவர் புத்தர். வள்ளல் பெருமான் புத்தராக விளங்கிய சைவ சித்தர். பேதங்கள் மலிந்து கிடக்கும் கலியுகத்தில் மனித சமுதாயத்தை வழிநடத்த இன்று நமக்கு தேவை காகம், பசு, நாய் போன்ற பிற உயிர்களையும் தம்முயிர் போல் நேசித்து பகவான் ரமண மகரிஷி போன்ற ரிஷிகளும் வாடிய பயிரை கண்டபோதெல்லாம் வாடிய வள்ளல் பெருமான் போன்ற கருணாமூர்த்திகளுமே ஆம். ஒரு சின்ன கதைப்பு. தன் சந்தேகத்தை தீர்த்து கொள்ள ஒரு மன்னன் ஞானியிடம் வந்தான். சுவாமி, மனம்தானே புத்தர் என்று வினவினான். இதற்கு பதில் சொல்வது மிகவும் கடினம் என்று கூறினார் குரு. நான் ஆம் என்று சொன்னால் உங்களுக்கு புரியாத ஒன்றை நீங்கள் புரிந்ததாக நினைத்து கொள்வீர்கள். நான் இல்லை என்று பதில் சொன்னார் ஞானியான உங்களுக்கே தெரியவில்லை என்று நினைப்பீர்கள் என்று பதிலளித்தார் ஞானி. ஆம், இல்லை என்ற இரட்டைகளுக்கு சாட்சியாக உள்ள அறிவு ஆத்ம ஞானம். நீ நானர புலிநிதம் களிமயமா நின்றிடு நிலையருள் அருணாச்சலா. ஓம் தத் சத். நாளை வேறொரு தலைப்பில் தியானிக்கலாம் அன்பர்களே. வணக்கம், நன்றி.